உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய பலன் என்னன்னா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் ஆகஸ்ட் மாத பலன்களாகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்ப இந்த மாதத்துடைய கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப ரிஷபத்துல செவ்வாய் குரு இருக்கிறாங்க. கடகத்துல சாரி சிம்மத்துல சுக்கிரன் புதன் சூரியன் இருக்கிறாங்க. கன்னியில கேது இருக்கிறாங்க. கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்துல ராகு பகவான். இது போக இருபத்தி அஞ்சாம் தேதி சிம்மத்திலிருந்து சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி கன்னிக்கு வர்றாங்க. இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் பகவான் வக்ரமாறாங்க. இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைகள் அடைவுகள்னால விருச்சக ராசிக்கு எந்த விதமான பலன் கிடைக்கும் அப்படின்னா, விருச்சக ராசிக்காகப்பட்டது ஏழாம் இடத்தில் தன்னுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த ஏழாம் இடத்துல அந்த செவ்வாயோடு குரு சேர்ந்து குரு மங்கள யோகத்தோடு இருப்பது ஒரு நல்ல விஷயம், ஒரு அற்புதமான விஷயம். அப்ப இந்த குரு மங்கள யோகத்தினால விருச்சக ராசிக்காரங்களுக்கு பதவியில பிரச்சனை இருந்தாலும் தீரும், வேலையில பிரச்சனை இருந்தாலும் தீரும், பிசினஸ்ல பிரச்சனை இருந்தாலும் தீரும், குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருந்தாலும் தீரும், கடன் தொல்லைகள்ல இன்னைக்கு சிக்கிட்டு இருந்தாலும் தீரும். இது போக யாராவது தவறான வழியில போயிட்டு இருக்கிறீங்க, தவறான பெண் சகவாசங்கள் இருக்குது, இவங்ககிட்ட இருந்து எப்படி விலகணும் அப்படிங்கிற முயற்சிகளை இப்ப எடுப்பீங்க. இல்லைன்னா விலகி வந்துருவீங்க. இது கண்டிப்பாக உறுதியாக நடக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இது கால புருஷ தத்துவத்துக்கு எட்டாவது ராசி. அப்ப இந்த எட்டாவது ராசி அப்படின்னாவே எல்லாரும் பயப்படுறாங்க. அப்ப இவர்கிட்ட வந்து ஏதோ மர்மம் இருக்குது, இவர் வெளிப்படையா இருக்க மாட்டாரு, அப்ப இவர் கூட சேர்ந்தா நமக்கு கஷ்டம்தான் வரும் இப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இது எட்டாவது ராசியாக இருந்தாலும் உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய வேதனைகள், கஷ்டங்கள், குழப்பங்கள் இது எல்லாமே மனசுக்குள்ள வச்சுதான் நீங்க தீர்த்துக்குவீங்க. இது போக உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்டது செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவங்க உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், அந்த ரத்தத்தினுடைய வேகம். அப்போ வந்து நீங்க கொஞ்சம் வீரமா இருப்பீங்க, கொஞ்சம் வேகமா இருப்பீங்க, எதையுமே துணிச்சலோடு செய்யறவங்களா இருப்பீங்க, எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டீங்க. ஆனா உங்ககிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா நேர்மை. யாருக்கும் பார்த்து பயப்படுறவங்க அல்ல, அஞ்சாத சிங்கம். அப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய லட்சியத்துல இப்ப தோத்துட்டு இருக்கிறீங்க. அப்ப கடந்த இரண்டு மூன்று வருட காலங்களாகவே உங்களுக்கு திருப்தி இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை. அப்ப வந்து நாம வந்து கஷ்டப்பட்டும் பலன் கிடைக்கல. நம்ம எவ்வளோ நண்பர்களோட பழகுறோம், அவங்களோட பழகி அவங்க மூலியமாக நம்மளுக்கு துரோகம் தான் நடக்குது. அப்ப நல்லா பழகிட்டு இருக்கிறோம், அவர்கிட்ட ஒரு உதவி கேட்கிறோம், கண்டிப்பாக அந்த உதவி கிடைப்பதில்லை. ஆனா உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்கறாங்க, அந்த உதவியை நீங்க மனசார செய்யறீங்க, உங்ககிட்ட உங்களால என்ன முடியுமோ அது செய்யறீங்க. இல்லைன்னா உங்களுடைய வேலையை விட்டு போட்டு அவங்களுக்கோசரம் நீங்க கஷ்டப்படுறீங்க. அப்ப சொந்த பந்தம் எல்லாத்துக்குமே அவங்க உங்களை பார்த்தாவே வந்து ஒரு வேற்று மனிதனா நினைக்கிறாங்க. உங்க மேல நம்பிக்கை வைக்கிறது இல்லை, உங்களை ஆதரிக்கிறது இல்லை, அப்ப உங்க மேல வெறுப்பு தான் காட்டுறாங்க. இதனால வந்து நீங்க விரக்தியாகி என்னடா வாழ்க்கை, அப்ப நம்ம வாழ்க்கையில வந்து எவ்வளவு நல்லது நினைச்சாலும் எவ்வளவு நல்லது செஞ்சாலும் நமக்கு நல்ல பேர் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு விரக்தியில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க வந்து நல்லது செய்யுங்க, உங்களுடைய வேலையை விட்டு போட்டு நீங்க செய்ய வேண்டாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அப்ப அந்த ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு கொடுத்து மீதி உள்ள நேரத்துல அவங்க ஏதாவது உதவி கேட்டா செய்யுங்க, தப்பே இல்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த குரு மங்கள யோகத்தினால கண்டிப்பாக நல்லது நடக்க போகிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதற்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்க விடுதலையாகி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரப்போறீங்க. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான், சாரி ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது எட்டு ஒன்பது பத்தாம் இடத்துல சூரியனுடைய வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப அந்த சூரியனும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வந்துடுறாங்க. அங்கே சிம்மன் சிம்மத்துல சூரிய பகவான் ஆட்சி. அப்ப அந்த ஆட்சி பெற்ற சூரியனோடு சுக்கிரன் இணைவது யோகம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு புதன் பகவானும் அங்கேயே இருக்கிறாங்க. அப்ப அந்த புதன் பகவானும் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நல்ல நிலைமையில் இருப்பாங்க. அப்புறம் வக்கரமாயிடுறாங்க. அப்ப அந்த சூரியன் புதனும் இணைந்து புதாதித்ய யோகத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. அது போக அந்த புதன் சுக்கிரன் இணைவது உங்களுக்கு நல்ல யோகம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமண காரகன், திருமணம் நடக்கணும், நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கணும் அப்படின்னா அந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நம்மளுக்கு தேவை. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் நல்லா இருக்கிறதுனால ஒரு மங்கள காரியத்துக்கு, ஒரு சுபகாரியத்துக்கு எப்பவுமே சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தேவை. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக சுபகாரியத்துல எந்த தடையும் வராது. அப்போ வந்து இப்ப நீங்க காதல் பண்றீங்க, இந்த நேரத்துல நம்ம சொல்லலாமா, சொன்னா நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குமானா இந்த நேரத்தில் கண்டிப்பாக சொல்லலாம். சொன்னால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது போக திருமணம் செய்து கொள்வதற்கு இது வந்து ஒரு அற்புதமான டைம். அப்போ விருச்சக ராசியில பிறந்தவங்க கடந்த காலத்துல திருமணங்களுக்கு முயற்சிகள் பண்ணியும் தடுங்கலானவங்க, வாழ்க்கையில பிரிஞ்சிருக்கிறவங்க, அவங்க எல்லாமே ஒண்ணு சேரக்கூடிய நேரம். இப்ப திருமணங்கிறது இப்ப பேசினா கண்டிப்பாக நடக்கும். அதற்குண்டான முயற்சிகள் தாராளமாக பண்ணுங்க. இது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய மக்களால் நீங்க சில கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க, சில வேதனைகள் பட்டிருப்பீங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது ராசி அப்படிங்கிறதுனால சில உறவுகள் மூலியமாக திருப்தி அடைவதில்லை. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் மனைவியால் பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு தன் பெத்த மக்களால் பிரச்சனை இருக்கும். அந்த மக்களால் வரக்கூடிய பிரச்சனையும் மனைவியால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சால்வ் ஆகுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குருமங்கள யோகத்தாலும் நல்லது நடக்கும். அது போக அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தினாலையும் உங்க குடும்பத்துக்கு நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்க சூரிய பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால பத்தாம் இடத்துல தொழில் நல்லா இருக்கும். அப்ப எந்த தொழிலாக இருந்தாலும் நீங்க விருப்பப்பட்ட தொழிலை விரும்பி செய்யலாம். அப்ப அந்த தொழில் மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்ந்து இப்ப நீங்க ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்க, தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுல வந்து அதிகமான லாபத்தை சம்பாதிக்கலாம். அப்போ உங்களுடைய மனசு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில பிறந்த பெண்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு அட்டகாசமான டைம், ஒரு நல்ல நேரம். அவங்க விரக்தியை சந்திச்சு கணவனால எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு போயுமே ஒரு திருப்தி அடையாமல், இப்ப கணவர் நம்மளை பாராட்டலையே, நம்மளை பரவாயில்லைன்னு சொல்லியே அப்படின்னு வேதனை பட்டுட்டு நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு நல்லது நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்தவங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நல்லா இருப்பீங்க. சீனியர் சிட்டிசன்ஸ் ஆகப்பட்டது அவங்க நினைத்ததை செய்வதற்குண்டான காலம் வந்துருச்சு. தாராளமாக செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் இதை அனுப்புங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜென்ம ஜாதகம் தான் உங்களுடைய தலை எழுத்து. அப்ப அந்த ஜாதகம் நல்லா இருக்குதா, சாதகமா இருக்குதா, பாதகமா இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.